ஏமா?
போதும் மாமா.
இந்த தட்டு
ஏங்க
இந்த இது மூடி தான் தரலாம்.
மீன் எடுத்து இதில் வச்சு பார்த்தேன்.
என்னது?
கழிச்சு விடாது அனல் அந்த தட்டு வெயில் அடிக்கலாம்.
இது சட்டியிலே இருக்கு.
நம்ம அந்த பக்கம் நிலம் வச்சு போடணுமா?
ஆ, அப்படிதான். உப்பா சர்க்கரையா?
உப்பா? உப்பு போட்டீங்களா?
அது போட்டுக்குதா?
அதுல போட்டுருக்குறாங்களாம்.
பூண்டு போட்டுருக்குல்ல. உப்பெல்லாம் போட
ஆ போதுங்க.
அவ்வளோ கருவேப்பிலை வரணும். இன்னும் வதங்கணும்ப்பா. இன்னும் வதங்கணும்ல.
ம், வெயிட் ஜாக்கிரதை.
உப்பு, கல் உப்பு.
அதான் உப்பு.
உப்பு வேணாம் மாமா.
இதெல்லாம் என்னது? நான் கூட இந்த ஏரியா தான் வராது நினைக்கிறேன்.
டைமிங் காமெடி அப்பப்ப பண்ணிடுறீங்க தப்பா நீங்க.
தண்ணி காஞ்சிருச்சு. அரிசி போடணுமா?
அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை போட்டு வேண்டியதுதான்.
ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
காற்று அடிக்கிறது.
ஓ, கண்ணு என்ன திடீர்னு எரிக்கணும்.
தக்காளி வதங்கிடுச்சாப்பா? ஊற்றிடலாமா?
காற்றுக்கு அதுக்கு.
அது வதங்காத, தக்காளியே வதங்கிடுச்சு. வெங்காயம் நீ கருப்பு லேசா, லேசா. அந்த குச்சியில அனல் அதான்.
குச்சி எரிஞ்சிட்டு இருக்குது. எரியறதுக்கு ஓடிட்டு இருக்கிறாங்க அக்கா. குச்சி எரியுது, நீங்க வச்சுட்டு இருக்கல.
அந்த குச்சி எரியுது.
எரிஞ்சிட்டே இருக்குது.
என்ன செய்யலாம்?
குச்சி எரியுதுக்கா.
அதான் அதான், இது காஞ்ச குச்சியான தள்ளி விடுறதுக்கு வேணும் அப்பப்ப. அக்கா இரு இரு, உள்ள வெங்காயம் எங்க தக்காளி வெங்காயம்
அனல் வெளியே தான் இருக்கு. அனல் வெளியே தான் இருக்கு. தள்ளி விடுறதுக்கு வேணும்.
உள்ள தள்ளி கள்ளத்தை சாத்தி விட்டுறாத.
எங்க சீபாமா எங்க போனாங்க?
ஊருக்கு வெளியூர் போயிட்டாங்க.
எல்லாம் கரெக்டா
இந்த பாருங்க, ரெடியா இருக்கு. அரிசி ஊத்துங்க, யாராவது ஊத்துங்க. ஏப்பா, அப்படியே
கல்லு நவுத்து இல்லாட்டி பேலன்ஸ் அது ஊற்றிடும்.
ஊத்தாதுங்க.
இல்ல.
அப்பா அதை கீழே எடுத்து வச்சிரு. எங்க அந்த துணிலாம்?
என்ன தைக்கிற வைக்கிறது?
இதை கீழே எடுத்து வச்சிருக்கா? இல்ல இல்ல
இல்ல, நீ கீழே துவச்சி திரும்பி ஊத்தும் போது அனல் கையில படும்.
அது வேற.
அப்படியே ஊத்தி
ஊத்துங்க, ஒண்ணும் ஆகாது.
முன்னால நவுந்துட்டு இருக்குதுமா.
யார் இந்த கல்லை நவுத்துனா? கரெக்டா வச்சேன்.
நவுத்துலக்கா, ஊத்துங்க, சரியா இருக்கும்.
சரி, ஊத்துங்க, சரியா இருக்கும்.
கொஞ்சமா ஊத்துப்பா ஃபர்ஸ்ட்.
நம்ம புடிச்சுக்கலாம்.
துணியில பிடி, துணியில பிடி.
துணி இல்ல.
துணி வேணுமா?
கொண்டாங்க, கொண்டாங்க. அக்கா, பேலன்ஸ் இருக்குமான்னு பாருங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் ஓரத்துல தான் இருக்கு இங்க. இந்த பக்கம் ஓரத்துல இருக்கு.
கொஞ்சம்.
கல்ல வைக்கணும்ப்பா.
ரெண்டு துணி
கீழே விழுற மாதிரி இருக்குது.
கல்லை கொஞ்சம் நெருக்குங்க.
இங்க இருக்கு துணி.
இல்ல, கல்லை நெருக்குனோம்னா போதும்.
கல்லை இது பண்ண முடியாது.
நெருக்கி
கீழே போட்டுறாதீங்க.
ஜாக்கிரதை. இதா, இதா, இந்த இன்னொரு துணி போட்டுக்கோ.
இல்ல, ஏற்கனவே அவ்வளவுதான், விட்டுருங்க.
ரெண்டு பக்கமும் பிடிங்க. ஆனா அந்த அரிசி தூக்கி போடலாம்.
வேணாம்.
கொஞ்சம் நவுத்தணுமா?
சரியா தான். இந்த கல்லை நவுத்தணும்.
இந்த கல்லு, இந்த கல்லு, இந்த கல்லு, இந்த கல்லு கொஞ்சம்
இந்த கல்லை நவுத்தணும். இத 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 அந்த பக்கம்.
நவுத்துறாங்க.
என்ன சொல், இந்த பக்கம்.
இதை நவுத்து.
அது எடுங்க, அது எடுங்க,
இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க.
சின்ன கல்லை இந்த பக்கம் நவுத்து.
குழம்பு எடுங்க. இந்த பக்கம் எடுத்து வந்துங்க பெரியப்பா. லட்சுமி வச்சிடாதீங்க.
இன்னும் கொஞ்சம் கண்ணு, இன்னும் கொஞ்சம்.
நவுத்துங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இருந்தா போதும்.
அப்படி வரும்.
வச்சிருங்க அப்படியே. வச்சிருங்க, போதும், வச்சிருங்க.
போய் போய். அந்த கேப் இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளு. கிழக்கு பக்கம் தள்ளு. இந்த கேப், இந்த கல்லை அது விட்டுருங்க, அது உள்ள விட்டுருங்க.
இத இத இன்னும் கொஞ்சம்
அதுதான் உள்ள தள்ளு. அதை மேல தள்ளு சுந்தர், மேல தள்ளு. அதை எடுத்து மேல தள்ளு, மேல தள்ளு, மேல அதை ஒட்டி வை. தூக்கலாம்.
போதும் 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 போதும்.
போடு போடு, சரியா சரியா.
சரி, வை பக்கம்.
பார்த்து பார்த்து.
நல்லா இருக்குது.
இப்ப சரியா இருக்கு. விட்டுருங்க, போயிட்டு ஒரு கொதி கொதிச்சா போதும். ஒண்ணும் ஆகாது, விட்டுருங்க.
முன்னாடி சைடு.
ஒண்ணும் ஆகாது.
இது கொஞ்சம்
கல்லு தான் இருக்கு.
விழுந்துற போதும்.
ஆடுது, திருப்பி.
ஒண்ணும் ஆகாது. அதுவா? அது ஒண்ணும் ஆகாது.
இந்த கல்லு, அந்த கல்லு ஆடுது.
ஆடுனா கூட அதுதான் கரெக்டா நிக்குது. கால பிளாட்டா இருக்குது. நான் வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தருங்க.
இப்ப இது போனுக்குன்னு வச்சுனா தூக்கிட்டு போயிடும்.
சரியாக்கா? ஆடுதா?
நிக்கல.
அன்னைக்கு துணி பிடிச்சா அந்த கல்லை நவுத்தி வைங்க, கீழே வச்சு.
இந்த கல்லு வேற கல்லு தான் வைக்கணும். ஆஹா, இதெல்லாம் நிக்காது பெரியப்பா.
இல்ல இல்ல, வேற கல்லெல்லாம் வச்சு கல்லே இல்லை.
சரி, அதை எடுத்துட்டு வேற
அடுத்த
இந்த கல்லை சரியா தான் இருக்கு.
கீழயா? நல்லா நிறைய இருக்கிற இடத்துக்கு போறோம்.
இப்ப வேற கல்லு பிளாட்டா இருக்கிற கல்லு தேடணும்.
இப்ப இதை கமுத்து போடு.
இந்த இங்க ஒரு கல்லு கிடக்கு, இது போட்டு பார்த்தேன்.
இது வை.
இதை தூக்கி அது மேல வைக்கிறதா?
ஆஹா,
இத அந்த கல்லை நவுத்தி இந்த கல்லை.
ஜாக்கிரதை, ஜாக்கிரதை.
இதை எரியுது.
அதான் அனல் தாவுது, அனல்.
சாய்ச்சிரம் பெரியப்பா, இது சப்போர்ட் இல்லை கண்டிப்பா.
இல்லையா, ஒண்ணும் ஆகாதியா, ஒண்ணும் ஆகாது.
அது ஒண்ணு ஒண்ணு எது கிண்டும் போது பார்த்து கிண்டணும், பார்த்து கிண்டணும்.
நம்ம சட்டியை தொடாம நம்ம எரிக்கிறோம், அதான் ஒண்ணு.
கட்டி ஒரு துணியை பிடிச்சிக்கிட்டு தான் கிண்டணும்.
அத மூடிடுங்க பஸ். சாம்பல் மூடி வேணாம், புகனா தெரியும்.
மூடி கொடுங்கம்மா. ஐயா மூடுங்க, மூடலன்னா தான் புகை நாத்தம் வரும்.
மூடி இல்ல, மூடி இவங்க எடுத்து
கழுவுனாப்புல
அதுக்கு நீ அவசரமே பட்டிருக்க தேவையில்ல.
சரியா தான் இருக்கு.
அடுப்புல அதுலயே குழம்பு வச்சிருக்கலாம்
வாழு வாழு.
ஆ
அழகா.
இந்தங்க இதெல்லாம் எடுங்க, அது போதும். ஆளுக்கு எத்தனை பீஸ் கிண்டுறீங்க?
25 பீஸ் இருக்குமா?
ஆமா, இந்த மீனுக்கு இது கொண்டு
கரெக்டா போயிரும்னு நினைக்கிறேன். அக்கா அக்கா, இதை ஓபன்
ஆளுக்கு ஒரு பீஸ் தான்.
உப்பு தண்ணியா பெரியப்பா?
பண்ணுங்க.
இரு வரேன்.
உப்பு காரம்
இல்ல, எகிரி ஊத்துமே.
மண் இல்ல, அது கலக்கிறது.
சட்டியை கொஞ்சம் திருப்பிக்கிட்டே இரு. கொஞ்சம் அப்படி சட்டியை திருப்பி பாருங்க, கை வச்சு பாருங்க.
அதுதான் நான் தேங்காய் இதெல்லாம் அரைச்சி அந்த அக்கா கரைச்சி.
இல்ல, சாப்பாடு கலரி விட்டா
இல்ல, சட்டியை தான் திருப்ப. சாப்பாடு கலர்
ஏன் பக்கம் தூக்கி வைங்க. அந்த
அக்கா எல்லாமே தூக்கி பாக்கெட்டு ஒரு கவர்க்குள்ள போட்டு. அக்கா எதுக்கு தயிர்?
வேணுமா?
அதனால இதுல ஊத்த போறீங்கன்னு நினைச்சேன்.
அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். கறி நான் ஊத்து, கறியை ஊத்துறது மீன்.
இதுல திருப்பினா உடையாது. இந்த மாதிரி இதுல திருப்பினீங்கன்னா உடையாது.
பரவாயில்லையே, கடை மாதிரியே வருது.
போதும்.
கலரே வரல.
ஏய், இது மசாலா கம்மி தான் இருக்கு.
மசாலாலாம் போடல, வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள்.
இது ஹெல்த்தி தானே இது?
போட்டோம்னா செக்க
இல்ல அம்மா, இன்னும் 4 துண்டு போட்டுருங்க.
ரொம்ப போட்டா உடஞ்சு போகும்.
இதை வச்சுக்க, இந்த கரண்டி.
மீன் அது இருக்கா பாருங்க.
இந்த கரண்டி, இந்த கரண்டி தான் கரெக்ட்.
கழுவு நிக்க ஒரு கழுவு கழுவுணும்.
ஒண்ணும் இல்லப்பா, அதான் நல்லா தான்.
என்ன செய்யலாம்?
இந்த
இதை தூக்கி இதுல போட்டு வறுத்ததை அதுல எடுத்து வைக்கணும்.
போதும் வருது.
இதுதானே.
வீட்டில் செய்யற மீன் இப்படி தானே பிராங்க்லின் இருக்கும். மசாலா பொடி போட்டோம்னா வயிறு கொஞ்சம் இதாயிரும்.
ஆமா.
போதும் பெரியமா.
போதுமா?
ஆ கரெக்டு.
போதும் கொடுங்க.
போதும், பாத்திரம் கொண்டா.
மீன் என்னது?
எல்லாத்தையும் ஒரே சட்டியில போட்டீங்களான்னு கேக்குறாங்க.
பரலான பாத்திரமா இல்லையா?
அப்பதான் சூட்டுக்கு வந்துடும். ரொம்ப வந்துருச்சு.
இந்தாங்க, இன்னொரு பாக்கெட் கூட இருக்கு.
இந்தாங்க, இந்தாங்க மாமா, இந்தாங்க.
சாப்பாடு போட கொஞ்சம் வைங்க.
ஆமா, இதுலயே போடுமா. 6 துண்டு போடுமா.
ஆ திருப்ப முடியாது பெரியமா.
சுத்தி போடுமா.
அது அவ்வளோதான், அதுக்கு மேலே விட்டா குறைக்கணும், கொஞ்சம் குறைக்கணும்.
தெரிக்குது, என்ன தெரிக்குது?
மெதுவாக குறைக்கணும். மெதுவா.
இன்னும் கொஞ்சம்,
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்.
போதும் விடுங்க, போதும் விடுங்க.
இந்த பாருங்க, அந்த மரத்துல.
மரத்துல இருக்குமா சோப்பு?
குழம்புல உழுந்துற போது. அது பாருங்க, அங்க பாருங்க, அங்கதான் குழம்புல உழுவாது.
நான் ஒரு திருப்புறேன். நான் திருப்புறேன்.
நானு
இப்படிதான் இருந்துச்சு வேளாங்கண்ணியில்.
இது ஒண்ணு கொஞ்சம் இப்படி இழுக்கவா?
பஸ் போகுது அங்கிட்டு.
இப்படி வருது.
பார்த்தோம்னா பஸ் போகுது. இப்படி வருது.
அடுப்பு ஸ்டவ் இருந்ததுனால தான் ஓரளவுக்கு கொஞ்சம் வேலையாகுது. விறகுன்னா சுத்தப்படாது. விறகு அடிக்கிறதா 9 மணிக்கு வந்துருக்கணும். இல்லை, அப்போ வந்து சரியா இருந்திருக்கும் டைம். 6-7 துண்டு போட்டுக்கணும். ரெண்டு துண்டு மீன், ஒரு துண்டு குழம்பு மீன் வச்சா கரெக்டாக இருக்குமா?
38 பீஸ் இருக்கு.
இது 2 துண்டு வச்சுக்கணும். குழம்பு மீன் ஒரு துண்டு வேணுன்றவங்க வச்சுக்கணும்.
38 பீஸ் இருக்குது.
எவ்வளோமா?
38.
500 ரூபா சொல்கிறேன்.
என்ன மெட்டல் இது?
நம்ம
இல்லை, இரும்பு.
இரும்பா?
சட்டி இரும்புல இண்டோலியம் போட்டுருக்காங்க. பயங்கர வெயிட்.
இந்த இதுல வண்டியில வித்துட்டு வரானுங்களா அவனுங்களுக்கு?
இல்ல, நாம அந்த அங்க வாங்கினோம் அங்க.
அக்கா வீட்டு கடையில வாங்கினமே. ஓ சரி சரி சரி.
மங்கள் இல்ல தண்ணி இல்லைங்க.
தண்ணி இருக்குதோ இல்லையோ, அந்த பிள்ளைங்களை கூட்டி கொஞ்சம் அங்க காமிச்சிடலாம் அருவிக்கு.
அருவியில குளிக்க வேணாமா?
அதான் அங்க போலாங்கிற தண்ணி வரலங்கிறாங்க. வந்துட்டுதோ வரலையோ அங்க போய் சும்மா இது பண்ணிட்டாவது வந்துடும்.
இங்க இருக்க.
இங்க முழுகிறதுக்கு அங்க போயிட்டு வந்துடலாம்.
ரொம்ப நேரம் ஆகும். இந்த இது கிளைமேட்டுக்கு உள்ளேயே தண்ணி.
என்னால உட்கார முடியல. எப்பதான் சாப்பாடு போடுவீங்க? அவ்வளவுதான், போங்க. ரெடி ஆயிடுச்சு எல்லாமே.
இல்ல, இந்த இதை எங்க நிழல்ல போடலாமே.
நிழல்ல போதா அங்கனே போட்டுங்க.